வணக்கம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு சுப்மன் கில் கேப்டனாக தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் இந்த ஒருநாள் போட்டிகளானது தொடங்க இருக்கிறது. துணை கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக ஒருநாள் தொடரில் ஸ்ரேயஸ் ஐயருக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வரும் காலத்தை கணக்கிலிட்டு இந்த பொறுப்பானது தற்பொழுது சுப்மன் கில் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அணியில் மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டோருக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அக்ஷர் பட்டேல் உள்ளிட்டோருக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. டெஸ்டில் தற்பொழுது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக சிறப்பாக விளையாடி சதம் விளாசி இருக்கக்கூடிய துருவ் ஜூரல் அவர்களுக்கு ஒரு நாள் அணியில் அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஆஸ்திரே ஆசிய தொடரில் சிறப்பாக செயல்பட்ட டுவெண்டி டுவெண்டி அணி கேப்டனாக சூரியகுமார் யாதவ் அவர்கள் மீண்டும் வந்து தொடருவார் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான போட்டி என்பது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு போட்டியாக பார்க்கப்படுகிறது. இதற்கான இந்திய அணி தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஒரு நாள் போட்டிக்கான அந்த கேப்டனாக சுப்மன் கில் அவர்களும் துணை கேப்டனாக ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களும் செயல்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று டுவெண்டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்ற ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி வரக்கூடிய அந்த ஒரு நாள் தொடர் போட்டிக்கான அணியில் விளையாட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அக்சர் பட்டேல் அவர்கள் இந்த போட்டியில் விளையாடுகிறார். அதே போன்று கே எல் ராகுல் அவர்கள் விக்கெட் கீப்பராக தொடர்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் தமிழக வீரருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, முகமது சிராஜ், ஹர்ஷ்தீப் சிங், பிரசித் கிருஷ்ணா, துருவ் ஜூரல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்டோர் இந்த ஒரு நாள் அணிக்கு எதிரான தொடரில் அணியில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று டுவெண்டி டுவெண்டி அணியில் பார்த்தோமேனால் சூரியகுமார் யாதவ் மீண்டும் கேப்டனாக தொடர்வார் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஆசிய தொடர் கோப்பையில் சிறப்பாக செயல்பட்டு இந்திய அணிக்கு கோப்பையை வெற்றி பெற்று தந்திருப்பவர் சூரியகுமார் யாதவ். மீண்டும் அவர் வரக்கூடிய டுவெண்டி டுவெண்டி தொடரில் வந்து கேப்டனாக தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. டுவெண்டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரை அபிஷேக் சர்மா, அதே போன்று சுப்மன் கில் வந்து பார்த்தோம்னால் துணை கேப்டனாக செயல்படுவார். திலக் வர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ஜிதேஷ் சர்மா விக்கெட் கீப்பர், அதே போன்று வருண் சக்கரவர்த்தி, ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டோருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த போட்டியை பொறுத்தவரை பார்த்தோமேனால் வாஷிங்டன் சுந்தர் அவர்களுக்கு ஒரு நாள் தொடர் போட்டியிலும் அதே போன்று டுவெண்டி டுவெண்டி போட்டியிலும் வாய்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இவர் இவருக்கு இந்த இரண்டு போ தொடரிலும் வாய்ப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவர் ஜொலிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவிக்கும் பொழுது வருங்காலத்தை கணக்கிட்டு தான் தற்பொழுது சுப்மன் கில் அவர்களுக்கு இந்த கேப்டன் பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று ஃபார்மேட்டுகளிலும் தனித்தனியாக கேப்டன் நியமிப்பது என்பது சவாலான விஷயம். அதை கணக்கிட்டு தான் தற்பொழுது சுப்மன் கில் அவர்களை ஒரு நாள் போட்டியிலும் கேப்டனாக தொடர்வார் என்றும் வரக்கூடிய டுவெண்டி டுவெண்டி வேர்ல்டு கப்பில் அதை கணக்கிட்டு இந்த வாய்ப்பு அவருக்கு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அணியானது முழுக்க முழுக்க ஒரு ஒரு நாள் போட்டியில் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி உள்ளிட்ட மூத்த வீரர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. டுவெண்டி டுவெண்டி தொடரை பொறுத்தவரை முழுக்க முழுக்க இளம் வீரர்களுக்கான இந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிய தொடரில் விளையாடிய அனைத்து போட்டியில் விளையாடிய வீரர்களுக்கும் தற்பொழுது மீண்டும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான போட்டியிலும் விளையாட அந்த வாய்ப்பானது அளிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்திய அணி ஆஸ்திரேலியா புறப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.